செங்கடல் முன்னாடி வந்து நிற்கிற அந்த, அதாவது அந்த சேனைகள் பார்த்து 30 லட்சம் பேர் இருக்கிறாங்க அப்படிதான் இஸ்ரவேல் ஜனங்கள். இவங்களுக்கு முன்னால ரெண்டு தீர்வு தான் இருந்தது. என்ன தீர்வு அப்படின்னு கேட்டீங்கன்னா, மொத தீர்வு ஒண்ணுலே அந்த பார்வோனுக்கு பின்னாடி திரும்பவும் போகணும். அல்லேலூயா. இல்லைன்னா அந்த கடல்ல சாடி சாகணும். ஒண்ணுலே அந்த நம்மளை அடிமைப்படுத்தின 400 வருஷம் அடிமைப்படுத்தின அந்த சக்திகளுக்கு பின்னால கூடால போகணும். இல்லை அப்படின்னு சொன்னா இந்த செங்கடல்ல சாடி சாகணும். ரெண்டு தீர்வு தான். அல்லேலூயா. ஆனா இந்த இவங்க நினைச்சிருந்தது இந்த ரெண்டு தீர்வா இருந்தாலும் ஆண்டவர் மூணாவது ஒரு தீர்வை வச்சிருந்தாரு, அந்த செங்கடலை ரெண்டாக பிளப்பது. அல்லேலூயா. இன்னைக்கு இந்த இடத்துல வந்திருக்கிற சகோதரி உங்ககிட்ட சொல்றாரு என்ன அப்படின்னா, நான் என்னமே ஒருவேளை முன்னாடி இருந்த இடத்துக்கு தான் நான் திரும்பி போகணுமோ ஆண்டவரே அப்படின்னு ஒரு நிலைமையில வந்திருக்கிறியா? இல்ல நான் என்னுடைய வாழ்க்கையை முடிச்சிட்டு நான் சாகத்தான் செய்யணுமா ஆண்டவரே அப்படின்னு நீங்க ஒரு நிலைமையில நீங்க இந்த இடத்துல வந்திருந்தாலும் ஆண்டவர் இந்த இடத்துல வாக்கு கொடுக்கிறாரு, எனக்குன்னு ஒரு மூணாவது தீர்வு உண்டு. அல்லேலூயா. பிளக்க வேண்டிய செங்கல்களை நான் பிளந்து, ஆமென்.